Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமியோட கை ஓங்கலன்னு சொல்கிறாங்க. எல்லா வழக்குலையும் ஜெயிச்சிட்டு வந்த எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா பெரும் பின்னடைவு. இதனால சொல்லிட்டு பார்க்கணும். எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்கும் போது பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் தைரியம் கொடுத்தாங்க, டெல்லியோட தைரியம் இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போன மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. சின்னம் கொடி பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி மூலமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு ஆப்பு வச்சாரு. பட் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இது பெரிய விஷயமா பார்த்தீங்கன்னா எல்லாம் பார்த்து பார்க்கப்பட்டுச்சு. எடப்பாடி எல்லாத்தையும் ஜெயிச்சிட்டாரு, எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி இனிமே ஸோ ஓபிஎஸ் சின்ன கொடியெல்லாம் பயன்படுத்த முடியாது. ஏன்னா எல்லா வழக்குலையும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சார். அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ என்ன இருக்குன்னா, ஒரு ஒற்றை வழக்கு சூரியமூர்த்தின்னு சொல்கிற ஒரு ஒற்றை ஒற்றை வழக்கு தொடர்ந்து அதில் பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைஞ்சிருக்காரு. ஓபிஎஸோட சார்பிலையும் ஒப்பீனியன் கேட்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா செக்கு. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பிரமாண பத்திரத்தை தவறான தகவல் கொடுத்துட்டா பார்த்தீங்கன்னா எடப்பாடி மேலே ஒரு வழக்கு இருக்குது. அந்த வழக்கு விஸ்வரூபம் எடுத்துருச்சு. இன்னொரு வழக்கு இந்த கொடநாடு விஷயம். கொடநாடு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் சசிகலாவும் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த வழக்கும் விஸ்வரூபம் எடுத்திருக்கு. இப்போ எடப்பாடி பழனிசாமி அருகே உள்ள எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டம் மாறாங்க. என்ன எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஜக்காராருன்னு சொல்லிட்டு. இப்போ டெல்லியோட பார்த்தீங்கன்னா சப்போர்ட்டில் பின்னலில் பார்த்தீங்கன்னா பலமாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கனால ஓபிஎஸ் அசைக்க முடியாத ஒரு சூழ்நிலை. சசிகலா பார்த்தீங்கன்னா டெல்லி சொன்னால தான் அமைதியாக இருந்தாங்க. இப்போ டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்காரு, முன்னாடி அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு காலகட்டத்தில் சசிகலா சிறைக்கு போகும்போது அவரும் திகார் போயிருந்தார். ஸோ அவர் அவர்னாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டெல்லியோட கூட்டணி எம்பி எலெக்ஷனில் வச்சனால அவருமே பேச ஆரம்பிச்சா எடப்பாடி பழனிசாமி கட்சி அழைச்சிட்டு வர்றான்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமமே ஒரு கிராமமே பார்த்தீங்கன்னா டிவிகே அதாவது விஜய் கட்சியில் இணைறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருமாவளவன் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆதரவு அர்ஜுனா பார்த்தீங்கன்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. பட் அவர் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சியில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. விஜய் கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பொதுச்செயலாளர் பதவி கேட்டதாக சொல்கிறாங்க. புஸ்லி ஆனந்த் பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி ஆயிருக்காரு. ஸோ மிகப்பெரிய உச்சபட்ச பதவி தான் பார்த்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுன் கேட்டால பார்த்தீங்கன்னா விஜய் யோசிச்சுட்டு இருக்காரு. ஸோ இன் அடுத்து பார்த்தீங்கன்னா விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விஜய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கட்டமைப்பு பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கவில்லை. ஃபேன் சினிமானால தான் இது. ஸோ ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா திமுகலேருந்து எதுக்கு விலகுறான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆதவ் அர்ஜுன் பார்த்தீங்கன்னா தன்னோட லாட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா விற்பனையை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பார்த்தாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கடல் நடுவில் ஒரு கப்பல் நிப்பாட்டி கேஷ்னு சொல்லிட்டு உசுதாட்டம் நடுவாங்க, அதெல்லாம் கொண்டு வரதுக்கான திமுகவில் பார்த்தீங்கன்னா ஒரு காய் நகர்த்தி பார்த்திருக்காரு. எம்பி சீட்டும் கேட்டிருக்காரு. எதுவுமே நடக்காதனால பார்த்தீங்கன்னா அந்த கட்சியை விட்டு விலகி திருமாவளவன் கட்சிக்கு வந்தார். திருமாவளவன் கட்சியை வச்சு பார்த்தீங்கன்னா விசிகா வச்சு திமுக அட்டாக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லும்போது இப்போ திமுக பார்த்தீங்கன்னா கூட்டணியில் விசிகா இருக்காங்க. ஸோ கூட்டணியை பார்த்தீங்கன்னா முறிச்சிட்டு போய் அதிமுக பக்கம் வந்து போனாலுமே கேரண்டியாக பார்த்தீங்கன்னா அதிமுக ஜெயிக்கும்னு சொல்ல முடியாது, ஏகப்பட்ட பிளவுனால. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ வந்து அதிமுக வீக்காக இருக்குது. அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் என்ன பண்ண போகுது? இப்போ பார்த்தீங்கன்னா திமுக ஸ்ட்ராங் ஆகிட்டு இருக்கு. திமுக திருப்பி ஆளுங்கட்சியாக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் எதிர்கட்சி தான் யார் வரோன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.